Hi, welcome to Neo T N P S C. Okay, good evening to all. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, காமனாக TNPSC புதுசாக படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி படித்தவங்களா இருக்கட்டும், ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணுறவங்க கூடமே நிறைய சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சார் படிக்கிறேன், ஆனால் படித்தது வந்து அடுத்த டாபிக் போகும்போது அது மறந்துடுது. இப்போது எக்ஸாம்பிள் வந்து சிக்ஸ்த்து இப்போ நான் முடிச்சிட்டேன், அடுத்தது செவன்த்து நான் படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நான் சிக்ஸ்த்தில் படித்தது எனக்கு மறந்த மாதிரி இருக்குது சார், எனக்கு சடனாக ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்றது தான். இது இது வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய பிரச்சனை தான். இந்த ப்ராப்ளம் வந்து புதுசாக படிக்கிற எல்லாருக்குமே ஸ்டார்டிங்கில் இருக்க தான் செய்யும். இதை வந்து எப்படி ஓவர்டேக் பண்ணி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது நான் இன்றைக்கி செவன்த்து படிக்கிறேன், செவன்த்து வந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் படிக்கிறேன் அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் நம்ம என்ன பண்ணோம்னா கரண்ட்டில் படிக்கிறத வந்து படிச்சுக்கணும். லாஸ்ட் அந்த ஒன் ஹவர் இருக்கும் இல்லையா, அட்லீஸ்ட் நான் நேற்று என்ன படித்தேன், இல்லை இதுக்கு முன்னாடி என்ன படித்தேன் அப்படின்றத அந்த ஒன் ஹவர் ஜஸ்ட்டு திருப்பி பார்க்கணும். ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக ஒரு புத்தகத்தை மூணு டைம், இப்போ சிக்ஸ்த்து புக் இருக்குது அப்படின்னா அந்த புக்கை வந்து ஒரு முறை படித்தா மைண்டில் கண்டிப்பாக நிற்காது. அந்த ஃபஸ்ட்டு டைம் படிக்கிறத கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிக்கணும். அதாவது ஆக்சுவலாக வந்து இப்போ அதில் நிறையா பாயிண்ட்ஸ் இருக்கும், இல்லை ஒரு பேராகிராஃப் இருக்கும். அந்த பேராகிராஃப் ஒரு ஒரு சிக்ஸ் லைன் இருக்குன்னா அந்த சிக்ஸ் லைனில் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்காது. அந்த சிக்ஸ் லைனில் ஏதாவது ஒரு ஒரு லைனில் மட்டும்தான் ஒரு ஹைலைட் ஆன வேர்டு இருக்கும், ஒரு இதை மட்டும்தான் கொஸ்டின் கேட்குற மாதிரி ஒரு கான்செப்டில் இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா எல்லாமே கோடு போட்டுவாங்க, நான் படிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி கோடு போட்டுவாங்க. அந்த இம்பார்ட்டன்ட் இடத்துல வந்து என்ன பண்ணால் ஒரு பாக்ஸ், ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் ஒன்று, ஒரு இந்த இடத்துல ஒரு அபாயம், இந்த இடத்துல ஆவாஸ் அஞ்சின் அப்படின்ற மாதிரி ஒரு அபாயம்ன்றதை வந்து குறித்து வச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ அப்படின்ற மாதிரி குறித்து வச்சுட்டோம்னா ஃபஸ்ட் டைம் படிக்க ஒரு பாடத்தை படிக்க ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை படிக்கும்போது எப்படி இருக்குன்னா அப்படியே பாதிக்கு பாதி குறைஞ்சிடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம்னா ஒரு முறை எல்லாத்தையுமே படித்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எது அப்படின்றத நோட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் கையில் இருக்கும்போது புத்தகத்தை வந்து புதுசாக வைக்காதீங்க, ஓகேங்களா? அண்டர்லைன் பண்ணி படிங்க, இல்லை பாக்ஸ் போட்டு படிங்க. அப்பப்போ ஒரு பென் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பென்சிலில் கோடு போட்டு வருவேன், ரெண்டாவது டைம் பேனாவில் போட்டு வருவேன், மூணாவது டைம் வந்து இப்போ ப்ளூ பென்னா அடுத்தது பிளாக் பென், அடுத்தது ரெட் பென், இந்த மாதிரி நிறையா இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி புக்கில் வந்து மார்க் பண்ணி படித்தோம்னா நமக்குள்ளே என்ன இருக்குன்னா அந்த புத்தகத்தை பார்த்தோம்னா புதுசுன்ற மாதிரி தோணாது. உங்கள் புத்தகத்தை புதுசாக வச்சுக்காதீங்க, அதை தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் என்ன பண்ணுவேன்னா புத்தகத்தை எப்பயுமே புதுசாகவே வச்சுப்பீங்க. அது அது ஏன் தெரியல, ஒருவேளை அவங்களுக்கு வந்து பார்த்தா அழகாக இருந்தால் மனசில் பதியும் அப்படின்ற மாதிரி தோணுமோ என்னவோ தெரியல. ஆனால் வந்து நான் புதுசாக படிக்கணும்னு சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, ஒரு புத்தகத்தை நீங்கள் ஒரு முறை பென்சிலால் படிங்க, ஒரு முறை பேனா வச்சு படிங்க, இந்த மாதிரி கிறுக்குங்க, கலர் கலர் பென் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த புத்தகத்தை பார்த்தோன்னே கிறுக்கி உங்கள் கையால் கிறுக்கி இருப்பீங்க, உங்கள் கையால் நோட் எழுதிருப்பீங்க, இல்லை பாக்ஸ் போட்டிருப்பீங்க. அப்போ என்ன தோணுன்னா, ஆல்ரெடி இதை நான் இத்தனை முறை படிச்சிருக்கேன், ஸோ எனக்கு இது ஈஸி தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நமக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் புத்தகத்தை புதுசாகவே வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் அதை பார்க்கும்போது எப்படின்னா புது புத்தகமாக தான் தோணும், அந்த டாபிக்ஸ் புதுசாக தான் நமக்கு தோணும். ஓகேங்களா? ஒரு டாபிக் விட்டு நான் அதர் டாபிக் சேஞ்ச் ஆகும்போது, இப்போ நான் செவன்த்து படிக்கிறேன், செவன்த்து படிக்கும்போது நான் சப்போஸ் பாரதியாரை நான் மீட் பண்ணுறேன், பாரதியாரை நான் வந்து படிக்க போகிறேன், ரீட் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஓ இதே பாரதியாரை நம்ம சிக்ஸ்த்தில் எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது, ஆமாம்ல, செவன்த்தில் வந்து இப்போது எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு காணி நிலம் வேணும் அப்படின்னு வருதுன்னா சிக்ஸ்த்தில் நான் ஏதோ படித்த மாதிரி இருக்கேன், வாலிய வாழ்க்கை தமிழ், இது அக்யூரேட்டில் நான் சும்மா சொல்கிறேன், ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்தில் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா காணி நிலம் வேணும் பராசக்தி அப்படின்ற பா லெசன் வருது, பாட்டு வருதுன்னா, புது செவன்த்தில் வந்து வாலிய நிலம் வாழ் வாலிய தமிழ் வாழ்க அப்படின்ற மாதிரி ஒரு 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 பாடம் வருது. ஸோ அங்கே பாரதியார், இங்கே ஒரு பாரதியார். ஸோ எக்ஸ்ட்ரா சிக்ஸ்த்தில் இல்லாதது செவன்த்தில் என்ன படிக்கிறேன், இல்லை செவன்த்தில் இல்லாத பாயிண்ட்ஸ் சிக்ஸ்த்தில் என்ன இருக்குது அப்படின்றத ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ண கற்றுக்கணும். சிக்ஸ்த்தில் இருக்கிற பாரதியாரும் செவன்த்தில் இருக்கிற பாரதியாரும் மெர்ஜ் பண்ண கற்றுக்கிட்டோம்னா ஒரு ஈஸியாக இருக்கும். ஓகே, படித்தது மறக்காத மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அந்த பொருளடக்கத்தை ஃபஸ்ட்டு நல்லா இது பண்ணுங்கள். நம்ம படித்ததை வச்சுட்டு ஒரு முறை என்ன பண்ணணும்னா சிக்ஸ்த்து பொருளடக்கத்தை மட்டும் வைங்க. ஓகே, பொருளடக்கத்தில் என்னென்ன லெசன் வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படியுமே ஒரு ரெண்டு பாட்டு கொடுத்துருப்பாங்க, செய்யுள் வந்து ரெண்டு கொடுத்துருப்பாங்க, ஒரு உரைநடை கொடுப்பாங்க, ஒரு செய்யுள் ஒரு இலக்கணம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இந்த ஃபஸ்ட்டு பாட்டு வந்து யார் இருக்குது, சிக்ஸ்த்து புக் எடுக்கிறேன் அப்படின்னா வந்து குட்டு கும்மி பாட்டு அப்படின்னு இருக்குன்னா, ஓ கும்மி பாட்டு, கும்மி பாட்டு என்ன படித்தோம், பெருஞ்சித்திரனார், பாவலர் பெருஞ்சித்திரனார் சிலபஸில் இருக்காரு. ஆமாம், இது இந்த சிலபஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். பார்ட்டு சியில் வந்து பத்தாவது கண்டென்ட்டு பெருஞ்சித்திரனார் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கங்க. ஓ, அப்போ இதை நம்ம படிக்கணும். இந்த இந்த கும்மி பாட்டு எதில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா கனிச்சாறுன்ற தொகுதியில் வருது. கனிச்சாறுன்றது எட்டு தொகுதியை கொண்டது அப்படின்னு அங்கேயே ஹைலைட் பண்ணி இதோட ஆசிரியர் இவருன்னு சொல்லி அந்த பொருளடக்கத்திலே நம்ம ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்த பாட்டு வந்து காணி நிலம் என்று பராசக்தி அப்படின்னா நம்மளோட பாரதிதாசன் பாரதியார் வராரு. ஓ பாரதியார், பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியம். ஸோ இந்த காணி நிலம் வேண்டும் பராசக்தின்றது பாரதியார் கவிதைகளில் இருக்குது அப்படின்றத அங்கேயே மென்ஷன் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ஐடென்டிஃபை பண்ண ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட் டைம் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க, இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் டெஸ்ட் இருக்குது, இல்லை செகண்ட் டைம் டெஸ்ட் இருக்குது, இல்லை ஓவராலாக சிக்ஸ்த்து டெஸ்ட் இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் புக் வைஸாக படிச்சிடுங்க. ரெண்டாவது நம்ம எங்கே போனோம்னா சிலபஸ் வைஸாக படிக்கலாம். தமிழை பொறுத்தவரையும் புக் வைஸாகவும் படிக்கணும், சிலபஸ் வைஸாகவும் படிக்கணும். இதை நான் பல முறை சொல்லிட்டேன், ஆனால் மீண்டும் மீண்டும் பல பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. ரெண்டு தமிழை வந்து ஒரு ரெண்டு முறை படித்தா கூடமே பத்தாது. புக் வைஸாக ஒன்ஸ், சிலபஸ் வைஸாக ஒன்ஸ் படிச்சுட்டு அது எத்தனை முறை ரிவிஷன் பண்ண முடியுமோ அத்தனை முறை டைம் எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ முறையும் நம்ம ரிவிஷன் பண்ணணும். அதே மாதிரி எந்த ஒரு டெஸ்ட் எடுத்தாலும் சரி, அந்த டெஸ்ட் வந்து நார்மலான ஒரு டெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இது நார்மல் டெஸ்ட் தானே, கிளாஸ் டெஸ்ட் தானே, இல்லை ஆன்லைன் டெஸ்ட் வச்சு தானே அப்படின்றத நினைக்கிறத விட்டுட்டு இது கண்டிப்பாக மெயின் எக்ஸாம், குரூப் ஃபோரோட எக்ஸாம், குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்போ நம்ம எழுதுனா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டை மைண்டில் வச்சுக்கிட்டு ஸோ நம்மளால் எவ்வளோ மார்க் கெயின் பண்ண முடியும், ஒரு மார்க் கூட லெஸ் பண்ணாமல் எவ்வளோ மார்க் கெயின் பண்ண முடியுமோ அவ்வளோ மார்க் போடணும். சரிங்களா? இதுதான் வந்து சான்சஸ். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் தான் கரெக்டாக இருக்கணும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து கடைசியில் வந்து மெயின் எக்ஸாம் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறத விட இப்போலேருந்து எழுதுகிற ஒவ்வொரு டெஸ்ட்டையும் நீங்கள் மெயின் எக்ஸாம் மாதிரி எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக மெயின் எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அந்த ப்ரெஷர், அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் இப்போயுமே நீங்கள் சொல்கிறது என்னென்னா, நான் ரெண்டு மார்க் எப்படி குறைச்சி அப்படின்னா கேர்லெஸ் மிஸ்டேக்கில் விட்டுட்டேன், கொஸ்டினை சரியாக படிக்கல அப்படின்றது தான். அது இப்போலேருந்து ஏன் நீங்கள் பண்ணுறீங்க, இப்போலேருந்தே படிப்படியாக குறைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டில் வந்து என்ன பண்ணாலும் அந்த மாதிரி தப்பு பண்ண வேணாம். ஓகேங்களா? பண்ண மாட்டீங்க, அது உங்களை மீறி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கொஸ்டினை நான் எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கணும். ஈஸியான ஒரு கொஸ்டினாக இருந்தாலும் நான் அந்த கொஸ்டினை முழுசாக படிப்பேன், அந்த கொஸ்டினோட நாலு ஆப்ஷனையும் பார்ப்பேன் மைண்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கொஸ்டினை பார்த்தோன்னே பொருள் கேட்குறாங்களா எதிர்பொருள் கேட்குறாங்களா அதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சொல் எது பொருள் கேட்குறாங்களா இல்லை எதிர்ச்சொல் கேட்குறாங்களா அப்படின்றத பார்க்கணும். நாலு ஆப்ஷனை பார்க்கணும். ஸோ ஆப்ஷன் ஏலே உங்களுக்கு ஆன்சர் வர மாதிரி இருந்தாலும் ஆப்ஷன் பி என்ன, ஆப்ஷன் சி, ஆப்ஷன் டி என்ன கொடுத்துருக்கான்றதை ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம ஆன்சரை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் நிறையா பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது நான் சொல்கிறது புதுசாக இருக்காது. ஆனால் வந்து நியூவாக தொடங்குறவங்களுக்கோ இல்லை வந்து கிளாஸஸ் எதுவும் போகாதவங்களுக்கோ நான் சொல்கிறது வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக கொண்டு போகலாம். அது மாதிரி கொஞ்சம் லைக் பண்ணி படிங்க, நிறையா ஆர்வத்தோடு படிங்க. நான் எப்பயும் சொல்லுவேன், நான் வந்து இப்போது எனக்கு திருஞான சம்பந்தரை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஒரு குழந்தையாக இருக்கும்போது அவர் இவ்வளோ இவ்வளோ பாட்டு பாடியிருக்காரா, திருநெல்வேலிக்கு போயிருக்காரா, மதுரைக்கு போயிருக்காரா. இன்றைக்கி என்னை ஏறி பஸ் ஏற்றி விட்டா கூடமே நம்ம மதுரைக்கு போகும்போது பயமாக இருக்கும். ஐயோ எங்கேயோ மாறி போதா, ரூட் எங்கேயோ போதா, ரூட் தெரியாமல் போகிறோமோ ஏதோ. நம்மளை இப்போ எது காப்பாற்றிருக்குன்னா அந்த ஜிபிஎஸ் மேப்பும் இது மட்டும் தான் காப்பாற்றிட்டு இருக்கு. ஆனால் வந்து அப்போ எதுவுமே இல்லாமல் ஒரு ஆள் வந்து மங்கையர்க்கரசி அப்படின்றவங்க கூப்பிட்றத நம்பி எங்கே போயிருக்காருன்னா மதுரைக்கு போயிருக்காரு. ஸோ அப்படின்ற கான்செப்ட்லாம் படிக்கிறோம் இல்லையா? சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற சிவனை பாடியிருக்காரு. ஸோ இப்படி இப்படி அந்த சின்ன வயசில் பதிமூணு வயசு பதினாலு வயசில் எப்படி இப்படி ட்ராவல் பண்ணியிருப்பாரு. அப்போ அவரை படிக்கிறது நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறேன் இல்லையா? நான் வந்து இப்போ எனக்கு வந்து சிவனையோ இல்லை வந்து பெருமாளையோ பற்றி அதிக டேட்டாஸ் எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ எனக்கு ஆன்மீகத்தை பற்றி எனக்கு ஆன்மீகத்தில் அதிக இதுவே இல்லை எனக்கு. ஆனால் நான் வந்து ஆன்மீகத்தை படிக்கும்போது ஓ இப்படியெல்லாம் இருந்திருக்கா அப்படின்றத நான் கற்றுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு அது மேலே ஒரு கவனம் செலுத்துது. அதே போல் தான் புத்த சமயம் இருக்கட்டும், சமண மதமாக இருக்கட்டும், ஸோ எதாக இருந்தாலும் சரி நம்ம வந்து ஒரு ஆர்வம் வேண்டும் நமக்கு. நான் திருநெல்வேலி அப்படின்ற லெசனை படிக்கிறேன், தூங்கா நகர் மதுரை படிக்கிறேன். என்னால் அங்கே போக முடியல, ஆனால் என்னால் உணர முடியுது. ஸோ அப்படி உணர்வுபூர்வமாக தமிழோட விளையாடி தமிழோட பேசி நம்ம என்ன பண்ணோன்னா அது கூட ஒரு இதுதான். டிஎன்பிஎஸ்சின்றது வந்து ஒன்று எதிரியாக நினச்சிங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பாக எடுத்துங்க. ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக எடுத்தோம்னா அதை ஈக்குவல் பண்ண பாருங்கள். எதிரியாக இருந்தால் எதிரியாக நினச்சோம்னா அதை ஓவர்டேக் பண்ண பாருங்கள். நீங்கள் எப்படி வேணாலும் கொஸ்டின் கேளு, டிஎன்பிஎஸ்சி நீ என்னோட எனிமி, நீ எப்படி வேணாலும் கொஸ்டின் கேளு, என்னால் உன்னை பீட் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்கள். அதே நண்பனாக நினச்சோம்னா வாடா டிஎன்பிஎஸ்சி நீ நானும் ஒன்றாவே என்ன பண்ணலாம், ட்ராவல் பண்ணலாம், நீ நீ என்ன கொஸ்டின் கேட்டாலும் அது ஈக்குவலாக நான் ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வளர்த்துங்க. ஆர்வத்தை கொண்டு வாங்க, அவ்வளோதான். அந்த ஆர்வம் எப்படி இருக்குன்னா ஒரு டாப்பிக்கை படித்து முடிக்கிற வரையும் அது அது நமக்கு எந்த ஒரு சோர்வோ இல்லை நம்ம மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகாமலையோ நம்மளை கொண்டு போகும் அந்த ஆர்வம். ஆனால் ஆர்வம் இல்லாமல் கடமைக்கு படிக்கிறோம், கட்டாயத்துக்கு படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் ஹவருக்கு மேலே படித்தா போர் அடிச்சிற மாதிரி இருக்கும். என்னடா தமிழே படிச்சுட்டு இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தமிழில் தான் எவ்வளையோ விஷயங்கள் இருக்குது. தமிழை நேசிக்கிறவங்க என்ன சொல்ல மாட்டாங்கன்னா இந்த மாதிரி வந்து எனக்கு போர் அடிக்கின்ற வார்த்தையே வராது. ஏன்னா அவ்வளோ இருக்குது. நான் ஒவ்வொரு லெசன் படிக்கும்போதும் இப்போ திடீர்னு மூவா வராங்க, அண்ணா வராங்க, காந்தி வராங்க, பெரியார் வராங்க. ஸோ அது இல்லாமல் நிறைய கோயில்கள் வருது, சிற்பக்கலைகள் வருது, தாராசுரன்ற ஒரு கோயில், மாமல்லபுரன்ற ஒரு சிற்பக்கலை கூடம் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு புதுசாக இருக்குது. என்னால் அவ்வளோ அந்த எல்லா எல்லாத்தையும் போக முடியல, ஆனால் என்னால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு முறை க்ரியேட் பண்ணி படிச்சீங்கன்னா படிக்க முடியும். எல்லோரும் இங்கே படிக்கிறோம். இருபத்தி ஒரு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே படிக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் அதை வந்து உணர்ந்து படிக்கிறாங்க அப்படின்றது குறைவு. எத்தனை பேர் அதை அதை டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்றது குறைவு. நம்ம பண்ணுற தப்பை எத்தனை பேர் தேடுறாங்கன்றது குறைவு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது TNPSC பொறுத்தவரையும். படிக்கிறது மட்டும் கிடையாது, படிக்கிறத மீறி உங்கள் நீங்கள் எக்ஸ்ட்ரா எவ்வளோ எஃபர்ட் போடுறேன்றது தான் உங்கள் ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகே, பார்க்கலாம். டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. டெஸ்ட் பேட்சில் இருக்கிறவங்க தயவுசெய்து நான் அதை அதை ஃபாலோ பண்ணுங்கள். என்னால் வீடியோ போட முடியலனாலும் கிளாஸஸ் எடுக்க முடியலனாலும் நீங்கள் நான் சொல்கிற ஐடியாவை ஃபாலோ பண்ணி கொண்டு போகலாம். Thank you, thank you to all. Bye.